ஒன்று கூடுவோம், அன்பை பரப்புவோம், நம் தேசத்திற்காக பிரார்த்தனை செய்வோம். இந்தியா முழுவதும் 100 நகரங்களில் லட்சக்கணக்கானோர் ஒன்று கூடி 3 நாட்கள் இடைவிடாமல் இறைவன் இயேசுவிடம் மன்றாடும் தேசத்திற்கான 72 மணி நேர பிரார்த்தனை. நாம் ஒன்று கூடி ஜெபிக்கும் இந்த பிரார்த்தனையால் நமது நலனும் நமது வருங்கால சந்ததியினர் நலனும் தேசத்தின் தொழில், வணிகம், நிறுவனத்தின் நலனும் பாதுகாக்கப்படும். வாருங்கள், இந்த தருணத்தை விட்டுவிடாதிருப்போம். தேசத்திற்காக 72 மணி நேர பிரார்த்தனை நடைபெறும் நாட்கள் ஏப்ரல் 8 திங்கள் மாலை 6 மணி முதல் ஏப்ரல் 11 வியாழன் மாலை 6 மணி வரை. டாக்டர் பால் தினகரன் குடும்பத்தினர், ரெவரண்ட் டி மோகன் மற்றும் அனைத்து திருச்சபைகள், கல்வி நிறுவனங்கள், அருட்பணி இயக்கங்கள் மற்றும் பொதுமக்களும் கலந்து கொள்ளும் இந்த பிரார்த்தனையின் தொடக்க நிகழ்வு ஏப்ரல் 8 திங்கள் மாலை 6 முதல் இரவு 9 மணி வரை நடைபெறும். புது வாழ்வு Assembly of God Church, Chinnamalai, Saidapet, Chennai. அதைத் தொடர்ந்து சென்னை டாக்டர் டிஜிஎஸ் dhinakaran சாலையில் உள்ள சகோதரர் டிஜிஎஸ் dhinakaran நினைவு ஜெப கோபுரத்தில் ஏப்ரல் 11 வியாழன் மாலை 6 மணி வரை நடைபெறும். நாம் யாவரும் ஒன்றிணைந்து பாகுபாடுகளையும் வேற்றுமைகளையும் களைந்துவிட்டு நமக்காக, நம் அமைதிக்காக, நமது தேசத்தின் சமாதானம் மற்றும் செழிப்பிற்காக 3 நாட்கள் இடைவிடாமல் இறைவன் இயேசுவிடம் மன்றாடுவோம். யாவரும் பங்கு பெறுங்கள்.
உங்கள் பகுதியில் இந்த 72 மணி நேர பிரார்த்தனை நடைபெறும் இடத்தை அறிந்து கொள்வதற்கு திரையில் காணும் QR கோடை ஸ்கேன் செய்யுங்கள்.